மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். திருக்கோவிலூர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சார்பில் கல்லூரி ஆண்டு விழாவை முன்னிட்டு ஒலிம்பிக் சுடர் ஓட்டம் ஏராளமான கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் பங்கேற்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கல்லூரி ஆண்டு விழாவை முன்னிட்டு விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் ஒலிம்பிக் சுடர் ஓட்டம் நடத்தப்பட்டது. கல்லூரி ஆண்டு விழாவை முன்னிட்டு ஒலிம்பிக் சுடர் ஓட்டம் நடத்தப்பட்ட இவ்விழாவில் ஒலிம்பிக் சுடரேந்தி இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் திருக்கோவிலூர் நான்கு முனை சந்திப்பில் புறப்பட்டு முக்கிய சாலை வழியாக சந்தைப்பேட்டை வழியே கல்லூரிக்கு வந்தடைந்தனர். இதில் கல்லூரி பேராசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவியர்கள் பலரும் பங்கேற்றனர். இதைத் தொடர்ந்து கல்லூரியில் ஆண்டு விழா மாணவருடைய நடனங்களுடன் நடத்தப்பட இருக்கின்றன. செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்கள் வெளிச்சம் செய்தியாளர் முருகன். நன்றி.